கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 72:18. அவரே அதிசயங்களை செய்கிறவர். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் அவர் தான் அதிசயத்தை செய்யக்கூடிய தேவன். இந்த நாளில் உங்களுக்கு செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன் அவர் ஒருவர் தான். அவருக்கு நிகர் அவரே. நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறொருவரும் இல்லை. நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன். அவர் நாமம் அதிசயம். அவர் பேரில் வல்லமை இருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு அதிசயங்களை செய்கிற தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்களுக்கு விசுவாசம் ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தில் கர்த்தர் எனக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். அதாவது நீங்கள் எதிர்பார்த்துருக்கிற காரியம் இன்றைக்கு நிறைவேறுகிறது தான் அதிசயம். அதிசயம்னா என்ன? நீங்கள் எது வேணும், என்ன கிடைக்கணும், என்ன தேவை, எது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே தேவன் வாய்க்க செய்கிறது தான் ஒரு அதிசயம். இந்த நாளில் அந்த அதிசயத்தை பார்க்க போகிறீங்க, நீங்கள் பெற்றுக்க போகிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நம்பிக்கையோட நாளை துவங்குங்க. கர்த்தர் மேலே பாரத்தை வச்சுடுங்க, கலங்காதீங்க. அதிசயமானவர் உங்களோடு இருக்கிறார். அதிசயங்களை செய்கிற தேவன் இன்றைய தினத்தில் ஒரு மிகப்பெரிய அதிசயங்களை உங்களுக்கு செய்வாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.